என் மனைவியை தவிர எனக்கு வேறு யாருடையும் உறவு இல்லைன்னு சொல்லணும். அதை சொல்கிறதுக்கு இங்கே பல பேருக்கு துணிச்சல் கிடையாதுன்ற நான். கொடுங்கிறதுக்காக இருக்குது சங்கம், நடிகர் சங்கம். நான் கேட்குறேன், எங்கேயா இருந்தால் இருக்கட்டும், அங்கேயா இருக்கட்டும், இங்கேயா இருக்கட்டும், எங்கேயா இருந்தால் இருக்கட்டும், நான்கு சுவத்துக்குள்ளே வந்து ஒழுக்கமாக வாழறது தான் கஷ்டம். புரியுதா? எல்லாருமே கண்ணதாசன் ஆகிட முடியும். சின்மயி ரொம்ப பர்ஃபெக்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் சொல்ல நான் உத்தமன் சொல்லிட்டு எங்கேயுமே சொல்லவே இல்லை. சிவகுமார் இது வரைக்கும் நான் உத்தமன் சொல்லிட்டு. இப்போ நீங்கள் மைக் மோகன் எடுத்துங்க, அவர் வந்து அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்டது மிகப்பெரிய சோகம்தான்.
Cine Kazhugu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Che Guevara Jaishankar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். வணக்கம், நலமாக இருக்கேன் சார்.
கேரளா திரையுலகமே இந்த பாலியல் புகார்களால் ஒரே பரபரப்பு கலவரமா இருக்கே சார், அதை பத்தி சொல்லுங்க.
கலவரம் வந்து சார் எல்லாத்துக்குமே வந்து இதை கலவரம்னு நம்ம சொல்லக்கூடாது.
கலவரமா?
இல்லை இல்லை, இது வந்து நான் நான் கலவரம்னு சொல்ல மாட்டேன். இது ஒரு கலகம்.
ம்
கலகம் என்றால் உங்களுக்கு தெரியும், புரட்சி.
ம்
இப்படியான ஒரு புரட்சி வந்து தேவை சார். ஏன்னா எவ்வளோ காலம் வந்து சினிமா நடிகைகள்லாம் வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு ஸ்டார் நட்சத்திரமாக பார்க்குறாங்க, பிரபலமாக பார்க்குறாங்க, எல்லாம் சரியாக தான் இருக்குது. அந்த நட்சத்திரம்ன்ற பேரே வச்சிருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா நட்சத்திரம் உங்களுக்கு நல்லா தெரியும், பகலில் பார்க்க முடியாது, இரவில் தான் அதனுடைய வந்து அதனுடைய பிரகாசத்தையும் பார்க்க முடியும். அப்போ வந்து நடிகைகளுடைய வாழ்க்கையும் நடிகர்களுடைய வாழ்க்கையும் சேர்த்தே கூட நம்ம சொல்லுவோம். இதில் பிரிச்சுலாம் பார்க்க வேண்டாம். அங்கே ஒரு சொசைட்டி வந்து கெட்டு போவதை தவிர நடிகைகள் மட்டும் கெட்டு போயிடுறாங்க, நடிகர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கெடுத்துடுறாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. அதுவும் கூட தவறு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து கேட்டிங்கன்னா வந்து நடிகைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நடிகர்களை வீழ்த்திடுறாங்க அப்படியான ஒரு பார்வை கூட இருக்குது. நடிகர்கள் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கிறாங்க, இயக்குநர்கள் குடும்பத்தில் இருக்கிறாங்க, தயாரிப்பாளர் குடும்பத்தில் இருக்காங்க. நடிகைகள் வந்து தங்களுடைய சுய லாபத்துக்காக ஆதாயத்துக்காக அவங்களுடைய வந்து வாழ்க்கையை கெடுக்கிறதே நம்ம பார்த்துருக்கோம். ஆக என்னென்னா நடிகர் நடிகைகள் வந்து ஒரு நட்சத்திரம்னு சொன்னாங்கல்ல, அந்த ஒப்பீடே தவறும் நான் நினைக்கிறேன். அடிப்படையில் தவறுன்னு நினைக்கிறேன். நட்சத்திரம் என்பது இரவில் மட்டும் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இரவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாழ்க்கை, பகலில் ஒரு வாழ்க்கை என்பது போல் நடிகர் நடிகையுடைய வாழ்க்கை இருக்குது அப்படின்றது பார்வை. ரெண்டு தரப்புலையுமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு நடிகைகள் மட்டுமே இப்போ வாக்குமூலங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்க மட்டுமே தான் பாதிக்கப்படுறாங்கல்ல, நடிகர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்றது தான் பார்வை. ஆனால் கமிஷன் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா பல உச்ச நட்சத்திரங்கள் வந்து இந்த நடிகைகளை வந்து துவம்சம் பண்ணியிருக்கிறாங்கன்ற அந்த மாதிரியான இது வந்து ஸ்டேட்மெண்ட்டுகள் வந்து நிறைய இப்போ வந்துட்டு இருக்குது. அந்த அறிக்கையை அடிப்படையாக ஒட்டி பல நடிகைகள் வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு சார் ஒரு சார்பாக மட்டுமே பார்க்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இதில் பாதிப்பு அதிகமாக இருக்கலாம், நடிகைகள் தரப்பில் பாதிப்பு அதிகமாக இருக்கலாம், நடிகர்களும் கூட பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்றது அது அவங்க இனிமேல் அவங்க பேச ஆரம்பிப்பாங்க.
சார், நடிகை நடிகர் ரியாஸ் கான் மேலே கூட நடிகை கேரளா நடிகை வந்து பிரபல நடிகை வந்து ரேவதி சங்கர் வந்து மிகப்பெரிய ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதாவது என்ன, நீ ஃப்ரீயாக இருந்தா வா அப்படின்னு உன் ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டு வந்து விடு, இது ஃபோன் கான்டாக்ட் மூலமாக பேசியிருக்காங்களாம்.
ம்
அதை பற்றி சார்.
ம் இது நடந்திருக்கலாம் அல்லது நடந்திருக்க நடந்திருக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது சார். இப்போ வந்து இவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அவர் என்ன கேட்டால் அவங்கள நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லி ஒரு வார்த்தை போடுறாரு.
ம்
அவர் பேட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவங்க யாருன்னே தெரியாதுன்னு கூட சொல்கிறாங்க.
ம் ம்
இது நம்ம வந்து உறுதியாக நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயம் வந்து நான் சினிமா வட்டாரத்தில் வந்து இந்த சினிமா பிஆர்ஓக்கள் இருக்கிறாங்கல்ல, பிஆர்ஓக்கள், அப்புறம் வந்து இன்னும் அதாவது கேட்டால் அந்த சினிமா இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர்கள், ந நடிகைகளுடைய மேனேஜர்கள், நடிகர்களுடைய மேனேஜர்கள், இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீடியேஷன் பண்ணுறதே. இது இந்த என்ன சொன்னால் ஒரு என்ன சொல் புரோக்கர் சொல்லுவாங்கல்ல, கரெக்டான வார்த்தைனா புரோக்கர். இந்த புரோக்கர் வேலை செய்கிறதே வந்து இவங்க தான் வந்து பெரும்பான்மையாக, நான் சொல்கிறது கேட்டினா ஒரு சிலர் நல்லாவும் இருக்கலாம், ஆனால் பெரும்பான்மையாக இவங்களோட தான் அது தொடர்பு இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
ம்
ஒரு மீடியேஷன் இதில் அவங்க வந்து யார் பெனிஃபிட் அடைஞ்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் வந்து உடல் ரீதியாக பெனிஃபிட் அடைஞ்சிருக்கலாம், அல்லது வந்து பணம் பண ரீதியாக வந்து ஒரு நடிகை வந்து பெனிஃபிட் அடைஞ்சிருக்கலாம்.
ம்
ஆனால் இதில் பெரிய பெனிஃபிட்லாம் இல்லாத அந்த பிஆர்ஓக்கள், மேனேஜர்கள், இவங்க தான் வந்து ஒரு மீ மீடியேஷன் பண்ணலன்னா அவங்க வந்து வேலையில் இருக்க முடியாது.
ம்
அவங்க இந்த மாதிரியான வேலைகளை வந்து ஒரு நடிகனுக்கு தேவையான எல்லா வேலைகளையும் செஞ்சு தரவன் தான் சார் வந்து அந்த பிஆர்ஓன்றவன். அவனுடைய பிஏ இருக்காங்க, எல்லா வேலையும் செய்வான். அவங்க நடிகர்கள் என்ன சொல்கிறாங்களோ அந்த வேலையை செய்யறதுக்கு தான் வந்து அவங்க இருக்கிறாங்க, சரிங்களா? அதனால் இன்னும் பல அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் அடுத்தடுத்து வரும் போல இருக்குது. அப்படி தான் இருக்குது. இதில் அவங்கெல்லாம் இருட்டில் இருக்கிறாங்க, வெளிச்சத்துக்கு வரல.
ம்
இப்போ நடிகை புகார் தெரிவிக்கிறாங்க வந்து ரியாஸ்கான், ரியாஸ்கான் எனக்கு அவங்க யாருன்னே தெரியாதுன்றாங்க. அப்போ மீடியேஷன் யார் பண்ணியிருப்பாங்க? யாரோ ஒரு குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தை காட்டி கூட இந்த படத்தில் யார் யா இவ இவ வந்து யார் என்னன்னு கேளு, பேசி முடின்னு கூட சொல்லலாம், சொல்லியிருக்கலாம்னு சொல்லுறாங்க.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து நான் கேட்டால் நேருக்கு நேர் இதெல்லாம் சாட்சியம் இல்லாத குற்றங்கள் சார், ஆதாரம் இல்லாத குற்றங்கள் வந்து இதெல்லாம் இருட்டில் நடக்கிற குற்றங்கள். இதுக்கெல்லாம் சாட்சிகள் கூட இருக்காது. பாதிக்கப்பட்டவங்க தரப்பில் சொல்லலாம். ஆனால் பொதுவான பார்வை எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ம்
பொதுவான நடிகர்கள் ந நடிகர் நடிகைகள் எப்படி இருக்கிறாங்கன்றது பாருங்கள். இங்கே வந்து பொது வெளியில் பொது வெளிச்சத்தில் வந்து ஒழுக்கமாக வாழறதுன்றது வந்து வேறு சார். நான்கு சுவத்துக்குள்ளே வந்து ஒழுக்கமாக வாழறது தான் கஷ்டம்.
ம்
இதுதான் உண்மை நான் சொல்கிறது. நீங்கள் பொது வெளியில் பொது வெளிச்சத்தில் பொது மேடையில் வந்து இழுத்து போத்திக்கிட்டு வரவங்க அத்தனை பேரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இரவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தப்பு செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது ஆக ஆணாக இருக்கட்டும், அது பெண்ணாக இருக்கட்டும். தத்துவங்கள் பேசுகிறவங்க அத்தனை பேரும் வந்து நீங்கள் ரொம்ப ஒழுக்கமானவங்க நினச்சிடாதீங்க. தத்துவங்கள் பேசலாம், வாழ்வியல் பேசலாம், எல்லாம் பேசலாம். ஆனால் அவன் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருட்டில் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ மோசமாக இருப்பான், சரிங்களா? பெண்கள் உரிமையை பற்றி சிலாகிப்பான். ஆனால் அதே வந்து பார்த்திங்கன்னா வந்து நான்கு சவத்துக்குள்ளே எப்படி இருக்கிறான்னு பாருங்கள். நீங்கள் ஒரு விஷயத்தில் நான் வந்து இங்கே நீங்கள் ஒரு குறிப்பிட்டு நான் சொல்கிறேன். இப்போது பாடல் எழுதியிருக்கிறார் வைரமுத்து, சரிங்களா? புதுமை பெண்ணில் பாடல் எழுதியிருப்பார்.
சரிங்களா? அந்த பாடல் வரிகளை சேர்த்து நீங்கள் ஒப்பிட்டு வைரமுத்துன்றவர் இப்படி தான் அப்படின்னு நீங்கள் ஒரு கணக்கு நீங்கள் பிம்பம் கட்ட முடியாது. புரியுங்களா? எல்லாருமே கண்ணதாசன் ஆகிட முடியாது. கண்ணதாசன் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மறுபக்கத்தையும் சொன்னவர், ஒரு பக்கத்தை மட்டும் இல்லை மறுபக்கத்தையும் சொன்னவர்.
ம்.
அப்போ கண்ணதாசனை நீங்கள் வந்து ஒப்பிட்டு பேச முடியுமா? கண்ணதாசன் வந்து கவியரசுங்க, இவர் கவி பேரரசு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட்டங்கள் பெருசு இல்லை, ஆனால் இங்கே எழுதுறவங்கெல்லாம் அது எழுதுன மாதிரி வந்து வாழ்ந்துடுறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவர் மேலேயும் சின்மயி குற்றச்சாட்டு வச்சாங்க. சின்மயி ரொம்ப பர்ஃபெக்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரை குற்றச்சாட்டு வச்சாங்களோ அவங்கள வந்து பார்த்திங்கன்னா வந்து திருமணத்துக்கு அழைச்சி அவர் காலில் ஆசீர்வாதம் வாங்கி இதெல்லாம் நம்ம பார்த்தோம்.
கல்யாணம்.
அப்போ எது உண்மை எது பொய்? இப்போ ரியாஸ்கான் சொல்கிறது உண்மையா, அந்த பெண் சொல்கிறது உண்மையா, எப்படி பார்க்க முடியும்? ஆனால் பொதுவான பார்வை இருக்குது, சமூகத்துக்கு ஒரு பார்வை இருக்குது சார். அந்த பார்வையிலேருந்து யாருமே தப்பிக்க முடியாது. நீங்களும் தப்பிக்க முடியாது, நானும் தப்பிக்க முடியாது. சமூகத்துக்கு ஒரு பார்வை இருக்குது. நான்கு பேர் சேர்ந்தது தான் சமூகம்.
ம்.
அந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணுது இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு. சிவகுமார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு உத்தமமாக பார்க்கப்படுறாரு. சமூகத்தோட பார்வை தான், சமூகத்தோட பார்வை.
ம்.
அவர் சொல்ல நான் உத்தமன் சொல்லிட்டு எங்கேயுமே சொல்லவே இல்லை சிவகுமார் இது வரைக்கும் நான் உத்தமன் சொல்லிட்டு. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவரோட அவர் சமூகம் சொல்லுது சிவகுமார் வந்து ஒழுக்கமானவர், உத்தம உத்தமம் உத்தமன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி தான் இங்கே சமூகத்தோட பார்வை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே தனிநபர்கள் வந்து சொல்லலாம், சொல்லாமல் போகலாம். இப்போ ரியாஸ்கான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அவர் சான்று கொடுத்துக்க முடியாது. இவர் இவ்வளோ பேட்டி கொடுக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா இவர் பற்றி அது தெரியாது போகாது எல்லாம் சொல்கிறாரே தவிர என் மனைவியை தவிர வேறு யாரையும் நான் வந்து என் உறவு கிடையாதுன்னு அவர் எங்கேயும் சொல்லவே இல்லை. இந்த மாதிரியான ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வரும்போது முதல் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னவாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, என் மனைவியை தவிர எனக்கு வேறு யாருடையும் உறவு இல்லைன்னு சொல்லணும். அதை சொல்கிறதுக்கு இங்கே பல பேருக்கு துணிச்சல் கிடையாதுன்ற நான்.
ம்.
பல ஆண்களுக்கு துணிச்சல் கிடையாது, பெண்களுக்கே அந்த துணிச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி போயிட்டுருக்கு. இதோ நம்ம சினிமாவில் இருக்கிற நடிகைகள் மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். சமூகத்துலேயும் இது போன்ற இருக்கிறாங்க. சினிமான்றது ஒரு வெளிச்சமானன்றதுனால வெளிச்சத்துக்கு வந்து உடனே தெரியுது, அவ்வளோதான்.
சார், இந்த பாலியல் குற்ற கேரளாவில் இந்த பாலியல் குற்றச்சாட்டுகளை நம்ம வெறும் ஒரு புரளியாவோ வதந்தியாவோ கடந்து போக முடியாது. ஏன் அப்படின்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிரபல நடிகர், ஒரு முன்னணி நடிகர், சூப்பர் ஸ்டார் மாதிரி இருக்கிற திலீப் அவர்களே இந்த பாலியல் குற்றச்சாட்டுல மாட்டி ஜெயில் வரைக்கும் போயிட்டு இப்போ ஜாமீன்ல இருக்கிறாரு.
ஆமாம், கண்டிப்பாக சார்.
அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஜெயில் அது விசாரணை வெளியில் இருக்கிறார், க வெளியில் இருக்கிறார், பெயிலில் இருக்கிறார் சொல்கிறீங்க. அது விசாரணை நடக்க தான் போகுது. அவர் வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர் சிறை போக போகிறாருன்றது உறுதி. இப்போ என்னென்னா ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு ஒரு துவக்கமாக இருந்திருக்கிறாருன்றது தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
அவர் செய்த ஒரு செயல் வந்து
ம்.
கேரளா சினிமாவுக்கு மட்டும் இல்லை, இந்திய சினிமாவுக்கே வந்து ஒரு அரிய சேவையை செஞ்சுருக்கிறார் அவர், பாவனாவை துரத்துனதன் மூலமாக அப்படின்றது தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதற்கு பிறகு தான் இந்த கமிட்டியே ஃபார்ம் பண்ணுறாங்க.
ஹேமா கமிட்டி
அந்த ஹேமா ஜஸ்டிஸ் ஹேமா கமிட்டின்றதே வந்து அதுக்கு பிறகு தான் வந்து கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க. அதில் வந்து அவங்க ஹேமா ஜ ஜஸ்டிஸ் ஹேமா, அதுக்கு பிறகு சாரதா, இன்னொரு இன்னொரு பெண்மணியும் அதில் இருக்கிறாங்க. அவங்க மூன்று பேர் கொண்ட குழுக்கள் தான் வந்து இது போன்ற ரெண்டு வருஷம் அவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க.
நடிகை.
ஸோ அந்த கமிட்டியோட ரிப்போர்ட்டில் பல நடிகைகள் வந்து பேட்டி கொடுத்துருக்குறாங்க, நாங்கள் இந்த பாலியல் ரீதியாக நாங்கள் பாதிக்கப்பட்டோம்னு சொல்லிட்டு. பட் அந்த அறிக்கை முழுவதும் நம்ம வந்து படித்து பார்த்தோம்னா தெரியும், அதில் வந்து முன்னணி நடிகர் நடிகைகள்லாம் இருக்கிறாங்க அப்படின்ற இந்த மாதிரியான ச பிரச்சனையில் அப்படி சொல்கிறாங்க. நடிகைகளுடைய வந்து தாயார்லாம் வந்து இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சினிமா வாய்ப்புக்காக வந்து இவங்க வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு ஒரு என்ன சொல்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு விபச்சாரி மாதிரி இவங்களை பயன்படுத்தியிருக்கிறாங்கன்றது தான்.
அது அதிகமான வார்த்தையா இல்லையா?
இல்லை இல்லை அது விபச்சாரின்றது அசிங்கமான வார்த்தை இல்லை சார், ரொம்ப கஷ்டமான வார்த்தை.
ஆ.
நீங்கள் நினைக்கிறீங்களா விபச்சாரின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இழிவான சொல் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ம்.
இருக்கிறதுலே கஷ்டமாக வந்து ஒரு வாழ்க்கை இருக்குன்னா விபச்சாரி வாழ்க்கை தான், விலை மாதுக்கள் வாழ்க்கை தான்.
ஆ.
ஏன்னா மனசுக்கு பிடிக்காத ஒருத்தனோட அந்த புழங்கிறது இருக்குல்ல, மனசுக்கு புழங்காத ஒருத்தன் கூட, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும். இப்போது கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு நடிகன் வந்து ஒரு ஸ்டார் வேல்யூ உள்ளவன் அவன் வந்து ஒரு மெகா ஸ்டார் சூப்பர் ஸ்டார் இப்படி உள்ளவன் கேட்டால் ஒரு நடிகைக்கு அடுத்த வாய்ப்பு நான் அவனுக்கு தரேன் அப்படி ஒரு விலை பேசி அவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் அந்த நடிகையோட புழங்குறேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அவன் விலை மாதுவாக தான் நான் அவங்கள மாற்றுறான்.
அது ம். ம். ஆ.
ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விலை மாதுன்றது வந்து ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டால் ஒருத்தனோட உடல் ரீதியாக ஒருத்தனோட தொடர்பு கொள்ளும்போது ஒரு அருவருப்பு இல்லை, அது மனசுக்கு பிடிக்காத ஒருத்தனோட புழங்கினாலே, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் சார், மனசுக்கு பிடிக்காத ஒருத்தனோட புழங்குறதுன்றது ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயம், அருவருப்பான விஷயம்.
ம். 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 ம்.
மனசுக்கு பிடிச்சாதான் ஒருத்தனோட வந்து நீங்கள் அது சார் மனைவியாக இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா தாலி கட்டு மனைவியாக இருந்தாலும் கூட நீங்கள் உங்களை விரும்பினா தான் அங்கே நீங்கள் அவங்களோட இணைய முடியும். விருப்பம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் மாதிரி செயல்பட்டால் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அருவருப்பான வாழ்க்கை தான். இங்கே பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விரும்பி வாழ்ந்துட்டு இருக்கிறான், பாதி பேர் வாழற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறான். இதுதான் உண்மை. இது நான் சொல்கிறது யதார்த்தம்.
ம்.
அவங்க மனசுக்கு தெரியும் யார் உண்மையாக வாழலாம், யார் நேசத்துக்குரியவர். மனைவியை உண்மையாக நேசிக்கிறவன் அடுத்த பொண்ணை வந்து ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். இது என்னுடைய வாக்கு.
ம். சார், இந்த பெரிய ஒரு பிரச்சனையை தொடர்ந்து கேரளா நடிகர் சங்கம் mohanlal உள்ளிட்ட முக்கியமான நடிகர்கள் எல்லாம் வந்து சங்கத்தையே கலைச்சிட்டாங்க, கூண்டோட கலைச்சிட்டாங்க. அதான் ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, ஒட்டுமொத்த சங்கத்தையுமே கூண்டோட கலைச்சிட்டாங்க.
ம் ஆமாம் சார், மான மரியாதை போயிட்டு எப்படி சார் தங்க சங்கத்தை நடத்த முடியும்? சங்கத்தோட நோக்கம் என்ன சார்? முதல்ல அதை சொல்லுங்கள் சார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதை சொல்லுங்கள்.
ம்.
சங்கம் எதுக்கு?
நடிகருக்கு ஏதாவது பிரச்சனைனா குரல் கொடுக்கும்.
பிரச்சனை இருக்குன்னா நீங்களே சங்கம் நடத்துகிற அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நடிகைகளை துவம்சம் பண்ணியிருக்கீங்க, வேட்டையாடி இருக்கீங்க, சூறையாடி இருக்கீங்க, கருப்பு.
ம்.
அப்புறம் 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 எதுக்கு பிடுங்கிறதுக்காக இருக்குது சங்கம், நடிகர் சங்கம்?
ம். ம்.
நான் கேட்குறேன், எங்கேயா இருந்தால் இருக்கட்டும், அங்கேயா இருக்கட்டும், இங்கேயா இருக்கட்டும், எங்கே இருந்தால் இருக்கட்டும், நடிகர் சங்கம் என்பது அவருடைய அந்த நடிகை நடிகர் நடிகரோட நடிகைகளுடைய நலன், அவங்களுக்கு நன்மை செய்யறதுக்கு, நலன் வந்து பாதுகாக்கிறதுக்கு தான்.
ம்.
நீங்கள் வந்து பண்ண கூத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே இப்படி நடத்தும் போது நடிகர்கள் வந்து ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு நடிகைக்கும் பிரச்சனைனா நீங்கள் அதை பஞ்சாயத்து பண்ணணும், ஒரு இயக்குனருக்கும் நடிகைக்குனா நீங்கள் பஞ்சாயத்து பண்ணணும். நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா நடிகைகளை ஒரு இழிவாக பயன்படுத்தும் போது அங்கே இயக்குனர்களும் செய்வான், வந்து செய்வானா என்ன, அதாவது தப்பாக நடந்துப்பான், தயாரிப்பாளரும் தப்பாக நடந்துப்பான்.
ம்.
அப்போ அவங்ககிட்ட இருந்து நீங்கள் எப்படி பாதுகாப்பீங்க?
ம்.
நீங்களே தான்டா வேலியே பயிரை மேய்ஞ்சிருக்குல்ல இங்கே, அதானே சிக்கல். இங்கே பிரச்சனையே என்ன, வேலியே வந்து பயிரை மேய்ஞ்சிருச்சு.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கிட்ட இருந்து எப்படி பாதுகாப்பு? அப்புறம் எது பிடுங்கிறதுக்காக சங்கம் இருக்குது, சங்கத்தை கலைக்கிறது தான் கரெக்ட் என்ன கேட்டால்.
ம்.
அந்த சங்கம் எப்படி இருந்திருக்கு? ஒரு பொறுப்பற்ற வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி இருந்திருக்கு. இதுதானே உண்மை. தப்பாக சொல்கிறேன், வருத்தப்படாத வாலிபர் சங்கம், வருத்தப்படாத கிழவர்கள் சங்கம் மாதிரி இருந்திருக்கு.
ம்.
சங்கம் வருத்தப்பட வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி இல்லை, வருத்தப்படாத கிழவர்கள் சங்கம்.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
ஆமாம், பின்ன அப்படி தானே சார், எல்லாம் கேட்டு நடிகர் தானே இருக்கிறான். இல்லை கிழவனா தப்பா?
ம்.
நான் கூட கிழவன் தான், ஐம்பத்தி நாலு வயசாகுது. கிழவனா தப்பு கிடையாது சார், கிழவனா தப்பு கிடையாது. கிழவன் கிழவினா வந்து பார்த்தீங்கன்னா தப்பு கிடையாது, இலக்கியத்திலே இருக்குது.
இதே வாதத்தை கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி துரைமுருகன் அவர்கள் வந்து திரு ரஜினிகாந்த் அவர்களை பார்த்து சொன்னார்.
ஆ அவருக்கு சொன்ன தப்பு இல்லை, கிழ நடிகர் சொன்ன தப்பு இல்லை, பல்லு விழுந்த நடிகர் சொன்னப்ப அதான் தப்பு.
ம். ஆ.
இவர் பல்லு விழுந்தது எப்படி தெரியும்?
ம்.
உடலில் சில உறுப்புகள் இருக்குது சார். அது அது சார் நான் என்ன கேட்குறேன், நான் என்ன சொன்னேன், இவருக்கு மட்டும் பல்லு எல்லாம் அப்படியே இருக்குதா, பல்லு விழாதடா இவர்?
அந்த ஸ்டேஜில் சொல்லியிருப்பார். ஆ. எழுபத்தி ரெண்டு வயசானா அந்த மாதிரி நம்ம. ம்.
அங்கே சொன்ன வார்த்தை என்னென்னு கேட்டிங்கன்னா, கிழ நடிகர்களும் சொல்லியிருக்கலாம், தப்பு இல்லை.
ம். ம்.
அது வந்து நான் நகைச்சுவையாக போயிருக்கோம். பல்லு விழுந்துட்டு தாடி வளர்த்துக்கிட்டு அப்படிலாம் சொன்னார் பார்த்தீங்களா, அது அது தவறு.
ம்.
அது என்ன கேட்டால் அது வந்து ரஜினியை வந்து அசிங்கப்படுத்தணுன்ற அந்த எண்ணத்தில் அவர் சொன்னது, ரஜினியை குறிப்பிட்டு சொன்னது தான்.
ம்.
அவர் அந்த ஸ்டேஜ்லேயே அவர் இருக்கும்போது தான் ரஜினி மறைவில் சொல்ல, அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது ஒரு க காமெடியாக வந்து அவர் சொல்கிறார் நகைச்சுவையோட. எனக்கு ஒன்றும் வன்மம் இருக்கிற மாதிரி தெரியல ரஜினி பேசுனதில். அவர் என்ன சொல்கிறாருக்குன்னா, சீனியர் ஸ்டூடெண்ட் இவங்கெல்லாம், ரேங்க் ஸ்டூடெண்ட் இவங்கெல்லாம், ஆனால் ரேங்க் வாங்கிட்டும் வந்து கிளாஸை விட்டு போக மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னால் அதை பெருமையாக எடுத்துகிட்டு இருக்கணும். என்ன கேட்டால் துரைமுருகன் வந்து அந்த சி சிறுபுத்தித்தனமாக எடுத்துக்கிட்டார்.
ம்.
அவருக்கு பெருமையாக எடுத்துகிட்டு இருக்கணும். ஆமாம், நான் ரேங்க் வாங்கிட்டேன், ஆனாலும் இந்த ஸ்கூல் மேலே எனக்கு இந்த கிளாஸ் மேலே ரொம்ப பற்றுதல் அதிகம், அதனால் நான் இங்கே தான் இருப்பேன் சார். பல ஸ்டூடெண்ட்டு, சீனியர் ஸ்டூடெண்ட்டு சர்டிஃபிகேட் வாங்கும்போது அழுதுகிட்டே போகிறாங்க, நல்ல மார்க் வாங்கியிருக்கோம் கூட அழுதுகிட்டே போகிறாங்க.
ம். அந்த பெரிய மனசு இல்லாம.
அந்த பெரிய மனசு இல்லாமல் இருக்குன்னா இதெல்லாம் ஒரு உணர்வு ரீதியாக பேசுகிற ஒரு விஷயம் சரிங்களா.
ம்.
துரைமுருகன் மாதிரியான ஒரு நபர்களுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் ஜமீன் தோரணையில் தோரணையில் வந்து கட்சியில் இருந்தவங்க, வளர்ந்தவங்க.
ம்.
இதெல்லாம் வந்து உள்ளன்போட என்னை கேட்டால் ரஜினியை கூப்பிட்டு வச்சு அசிங்கம் பண்ணிட்டாங்க.
ஆ.
அவருக்கு அவரை வந்து அவமானப்படுத்துன்னு தான் இது. அவர் அவர் வந்து யதார்த்தமாக பேசக்கூடிய வார்த்தை சார் அது. ஒரு சீனியர் ஸ்டூடெண்ட் அவங்கெல்லாம் வந்து கிளாஸை விட்டு போகாமல் அடம்பிடிச்சிட்டு இருக்கிறாங்க இருக்கிறாங்க அவங்களெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமானவர் சொல்லிட்டு முதலமைச்சரை பாராட்டு தெரிவிக்கிறார். அதை வந்து நீங்கள் வந்து ஒரு பொது வெளியில் உங்களை கேட்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, பத்திரிகையாளர் இப்படி சொல்கிறாருன்னு கேட்டால், பல்லு வந்து கிழவங்கெல்லாம் வந்து சினிமாவில் வந்து வந்து இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்களான்னு ஒரு கேட்குறதுலாம் அது வந்து ரஜினியை வந்து அவமானப்படுத்தணும் தான்.
சார், அந்த ஹேமா கமிட்டி அறிக்கையை வந்து பல நடிகர்கள் மேல அபாண்டம், பல நடிகர்கள் மேல கடுமையான குற்றச்சாட்டு வைக்கதாகவும், அதனாலதான் அந்த அறிக்கையை கடந்த நான்கு வருடமா பெண்டிங்லேயே வச்சிருந்தாகவும்.
ஆமாம், இது வந்து பத்தொன் பதி பதினேழில் வந்து அறிக்கை, அதாவது கமி கமிட்டி ஃபார்ம் பண்ணுறாங்க சார், ஜஸ்டிஸ் ஹேமா தலைமையில்.
ஆ. ஆ.
அதன் பிறகு பத்தொம்போதில் அவங்க வந்து சப்மிட் பண்ணிடுறாங்க. அந்த பத்தொம்போதில் அறிக்கையை சப்மிட் பண்ண பிறகு அதை வந்து எந்தவித அது மேலே தொடர் நடவடிக்கை எதுவும் எடுக்காமல் கிடப்பில் வைக்கிறாங்க.
ம். ம்.
கிடப்பில் வைக்கிறாங்க. அப்போது வந்து இது வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுது. இப்போ இந்த நடிகர் நடிகைகள் எல்லாரும் வந்து இப்போ பரவலாக வந்து அதில் உள்ள தொடர்புள்ளவங்க எல்லாருமே வந்து கேட்டிங்கன்னா ஒரு சொசைட்டியில் வந்து ஒரு முக்கியமான நபர்களாக இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு பின்னாடி வந்து தொழிலதிபர்கள் இருக்கலாம், விஐபிகள், பல்வேறு விதமான விஐபிகள் அவங்க பின்னணியில் இருக்கிறதுனால இந்த அறிக்கையை வெளியே விட்டால் ஏதாவது சிக்கலாயிருமோ, ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுமா, ஒரு என்ன சொன்னால் வந்து இது த கேரளாவுக்கே தலை தலைகுனிவு, இப்படி வந்து பல விஷயங்கள்லாம் வந்து சொல்லி இதை வந்து கிடப்பில் போட்டு தள்ளிட்டே வந்திருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இது வந்து ஆர்டிஐயில் வந்து ஆர்டிஐ கமிஷன் மூலமாக வந்து அந்த வந்து இந்த அறிக்கை வந்து வெளியாகக்கூடிய ஒரு சூழல்.
ம். ம்.
இதுலேயும் கூட ஒரு சில பகுதிகள் வந்து பாதுகாப்பு கருதி மறைக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க.
ம்.
ஸோ இது வந்து சரியான ஒரு சூழ்நிலை வந்து அரசுக்கு முதல் பாராட்டு தெரிவிக்கிறோம். அதுக்கு பிறகு வந்து அந்த ஜஸ்டிஸ் ஹேமா அந்த கமிட்டிக்கும் வந்து நம்ம பாராட்டு தெரிவிக்கிறோம்.
ம்.
அதில் துணிச்சலாக பேட்டி கொடுத்துருக்கிற நடிகர் நடிகைகளுக்கும் பாராட்டு தெரிவிக்கணும்.
ம்.
ஆனால் இது வந்து கேட்டிங்கன்னா ஒரு சார்பாகவும் போயிருக்குமோன்னு ஒரு கூட ஒரு இது இருக்குது. ஒரு சார்புனா நடிகர்களும் பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்கள்ல, ஒரு தரப்பில் யாரோ ஒருத்தர் இருப்பாங்கல்ல. இல்லை நடிகர் இருக்க மாட்டாங்க, அந்த நடிகருடைய குடும்பங்கள் கூட பாதிக்கப்பட்டிருக்குல்ல ஒரு நடிகையோட. இப்போ இந்த நடிகைகள் கூட பார்த்திங்கன்னா பெரும்பாலும் யார் மேலே ஆசைப்படுறாங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து ஏற்கனவே வாழ்ந்துட்டு இருக்கிறான் பார்த்தீங்களா
ம். தொழிலதிபர்கள், நடிகர்கள், நடிகர்கள்.
தொழிலதிபர்கள், அடுத்த வந்து அடுத்த பொண்ணோட கணவன் மேலே தான் ஆசைப்படுறாங்க.
ம்.
அதுவும் தவறு தானே. அங்கே ஒரு வாழ்க்கை சிதையுது இல்லை, அங்கே ஒரு வாழ்க்கை சிதை சிதையுது இல்லை.
ம். ம். ம்.
சினிமாவில் தொடர்புடைய பல பெண்கள் வந்து இத்தனைக்கும் வயதில் மூத்தவனாக இருப்பான், ரொம்பவும் அப்பா வயது இருப்பான், அப்பா வயது இருப்பான்.
ம்.
அவனோட வந்து அதை வந்து ஒரு பெருமையாக வேற வந்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒன்றுமே தெரியல, நான் சின்ன பொண்ணு, என்னை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு.
ம்.
எல்லாம் தெரிஞ்சு போகிறது தான், தெரியாமல் போகிறதெல்லாம் கிடையாது. அந்த நேரத்துக்கு உங்களுக்கு தேவையான பண தேவைக்கு அங்கே போயிட்டு அவன் கூட அவன் குடும்பத்தில் போய் இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்து அப்படியே இருக்கிறாங்கல்ல, பல பேர் இருக்கிறாங்கல்ல.
ம்.
நடி அதுதான் அதுக்கு ஒரு கமிட்டி தனியாக வந்து ஃபார்ம் பண்ணணும்.
அதுக்கு எந்த கமிட்டியும் அறிக்கை வைக்கல. ஆ.
நடிகைகளால் பாதிக்கப்பட்ட நடிகர்கள் அதுக்கு ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணினா அதுவும் கிட்டத்தட்ட இது மாதிரி வரும். அவங்களும் பேசுவானுங்க, நான் நல்லா தான் இருந்தேன் வந்து அவங்க பேசினாலும் அவங்க மனைவிகள் பேசுவாங்க.
ஆ. ஆண்களே வந்து ஒரு ஒதுக்கப்பட்ட சமுதாயமா சார்?
அப்படின்லாம் சொல்லிட முடியாது, இது ஓவர், இது ஆண்கள்லாம் ஒடுக்கப்பட்ட சமுதாயம்னு சொல்ல முடியாது.
ஒடுக்க இல்லை சார், ஒதுக்கப்பட்ட, ஒரு குரல் கொடுக்க கூட ஆள் இல்லாத மாதிரி.
அப்போது சரி ஓகே, நான் அப்படி அப்படிலாம் கிடையாது, குரல் நம்ம கொடுப்போம்.
ஆ, அதாங்க.
ஆனால் எனக்கு வந்து அந்த விஷயத்தில் வந்து பாதிப்பு வந்து அதிகம்ன்றதில் வந்து நடிகைகள் இருக்கலாம் சார், நடிகர்களுடைய குடும்பங்களும் பாதிக்கப்பட்டிருக்கு நடிகைகளால் நடிகைகளால் நடிகர்கள் குடும்பமும் பாதிக்கப்பட்டிருக்கு, நடிகர்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறானுங்க.
ம்.
வெளியில் சொல்ல முடியுமா? வெளியே சொல்ல முடியுமா? இப்போ நீங்கள் மைக் மோகன் எடுத்துங்க, அவர் வந்து அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்டது மிகப்பெரிய சோகம்தான்.
அவருக்கு எய்ட்ஸ்லாம் கூட பரப்பி விட்டாங்க
அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான தகவல்கள்லாம் வந்து பொய்யான தகவல் வந்து நல்லா தெரியும். இப்போ நான் இருந்திருந்தால் அவர் நேரம் இருக்க முடியாது.
ஆமாம்.
அப்போ வேலை வந்து பார்த்தீங்கன்னா அவரை முடக்கிறதுக்கான அந்த வேலையை செஞ்சாங்க. அப்போ அவர் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்?
அது செஞ்சது யார் சார்?
அப்படியே ஒரு நடிகைன்னு சொன்னால் கேட்டால் பூ நடிகைன்றானுங்க.
எந்த பூ சார்?
எந்த பூ நம்ம எடுத்துக்க முடியும் சொல்லுங்கள்? நம்மளும் பூ நடிகைன்னே சொல்லிட்டு போயிடலாம்.
ஆ
வேணா கொஞ்சம் அடிஷ்னலாக சொல்லிட்டான், பூவுக்கு பக்கத்தில் ஒரு இருரை போடுங்கன்னு வேணா சொல்லலாம்.
ஹீரோ. ஆ
நடுவில் வேணா ஒரு எழுத்து விட்டுட்டு ஒன்று கேட்டால் வந்து கேட்டால் கடைசியாக இருக்கிற ஒரு மாவை போடலாம் வேணா அப்படின்னு சொல்கிறாங்க
ஓ ஆ
சொல்கிறாங்க அந்த மாதிரி. சரி, நம்ம எதுக்கு இதை சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ம்.
என்ன ஏன்னா உங்கள் வந்து மீடியாவுடைய பாதுகாப்பு நான் பார்க்கணும்ல, என்னுடைய பாதுகாப்பு பார்க்கலனாலும் சொல்கிறேன். இப்படியெல்லாம் இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.